பூம்புகாரில் வன்னியர் சங்கம் சார்பில் வரும் பத்தாம் தேதி மகளிர் மாநாடு நடைபெறவுள்ளதை அடுத்து மேடை, மின்விளக்கு என இறுதிக்கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனரும் தலைவருமான ராமதாஸ் வன்னியர் சங்கம் சார்பில் மகளிர் மாநாடு ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகாரில் நடைபெறும் என அறிவித்திருந்தார். அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த பூம்புகாரில் இடம் தேர்வு செய்யப்பட்டு பாமக நிறுவனர் ராமதாஸ் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு மாநாடு எனது தலைமையில் நடைபெறும் எனவும் மாநாடு நடத்தும் நிர்வாகிகளை அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கௌரவ தலைவர் ஜி கே மணி தலைமையில் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டு பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. அன்றிலிருந்தே மாநாடு பந்தல் அமைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் மேடை, மின்விசிறி, மின் விளக்கு அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வரும் பத்தாம் தேதி மாலை மூன்று மணிக்கு கலை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கும் மகளிர் மாநாட்டில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மூன்று லட்சம் மகளிர்கள் பங்கேற்பார்கள் என கூறப்படும் நிலையில் வாகன நிறுத்தம் மற்றும் சாலைகளில் மின் விளக்குகள் என இறுதிக்கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.